எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குடும்ப வாழ்க்கை யாருக்கு நன்றாக இருக்கும்? இப்போ நம்ம பொதுவாக வந்து இந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை நம்ம பிரிக்கணும் அப்படின்னா நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், ஆனால் வந்து ஒரு தாம்பத்திய உறவுகளில் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஒருத்தவங்களுக்கு தாம்பத்திய உறவுலாம் ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது, ஆனால் குடும்பத்தில் வந்து உள்ளுக்குள்ளே போனால் எந்நேரமும் சண்டை சச்சரவு, அவங்களுக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். இன்னொரு வீட்டில் வந்து எல்லாம் இருக்கும், வந்து குழந்தைகள் இருக்காது, அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்கும். ஏன்னா குடும்பம் அப்படிங்கிறது இத்தனை விஷயங்களையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். ஒரு இல்வாழ்க்கை சுகம் இருக்கணும், பணங்காசு இருக்கணும், குழந்தைகள் இருக்கணும், அதையும் தாண்டி நிம்மதி இருக்கணும். இந்த நாலு விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது எல்லார் வீட்லையும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. அதுக்கு முக்கிய காரணம், இப்போ ஒருத்தருக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கும், ஆனால் வந்து குடும்பத்தில் எந்நேரமும் சண்டை சச்சரவு வம்பு வழக்குகள், ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம் பேசினாவே ப்ராப்ளம்ஸ் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டாம் இடம் தான் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கிறது. அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னாவே அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை வந்து நன்றாக இருக்காது. இதை வந்து நம்ம ஜாதகத்தில் எப்போ நம்ம வந்து இப்போ ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்போ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் இடம் நல்லா இருந்தாவே அவங்க லைஃப் வந்து நீடிய ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்ந்தவங்க இப்போ ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாம் இடம் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல ராகு கேது சனி இந்த எதுவும் இல்லாமல் அந்த ரெண்டாம் இட அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் நல்ல அமைப்பில் இருந்தாலும், ரெண்டாம் இடத்தையோ ரெண்டாம் இட அதிபதியோ குரு பார்த்து இருந்தாலும் பொதுவாக அவங்களுக்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த இடத்துல நம்ம நிறைய விஷயங்களை சொல்லணும். அவங்களுக்கு வந்து இப்போ பணம் காசு இல்லை, இல்லை தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட குடும்பம் பிரிவுகளை இல்லாமல் அப்படியே ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இதை நான் நிறையா ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து சிலவங்களுக்கு ஏழாம் இடம் கூட கெட்டு போயிடும். அவங்களுக்கு தாம்பத்திய உறவில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு முப்பது நாற்பது வருஷம் அவங்க வாழ்ந்துடுறாங்க. ஆனால் இந்த ஏழாம் இடம் நல்லா இருந்து ரெண்டாம் இடம் கெட்டு போய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிச்சுனாவே அவங்களுக்கு தாம்பத்திய உறவுல ப்ராப்ளம் இல்லாட்டியும் பிரிஞ்சிடுறாங்க. இது பெரும்பாலும் இந்த ஆறுக்குரியவன் எட்டுக்குரியவன் ரெண்டிலிருந்து தசாபுத்திகளை நடத்தினாலும் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் நிறைய வருது. நான் ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ரெண்டுக்குரியவன் ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து திசை நடத்தினாலும் ஆறு எட்டுக்குரிய ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவன் இந்த ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவங்க வந்து குடும்ப லைஃப் நல்லா இல்லாமல் பிரிஞ்சிடறாங்க. இதுக்கு கண்டிப்பாக அந்த தசாபுத்திகள் முக்கியம். ஏன்னா நான் திருமணம் பொருத்தம் பார்க்குறப்ப முக்கியமாக ரெண்டாம் இடம் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏழாம் இடம் தான் மனைவியாக நம்ம சொன்னால் கூட இந்த குடும்ப வாழ்க்கை நிலைச்சிருக்கணும்னா ரெண்டாம் இடம் கண்டிப்பாக தேவை. என்கிட்ட திருமண பொருத்தம் பார்க்க வர்றவங்கள்ட்ட கண்டிப்பாக நான் அடுத்து வர்ற தசாபுத்திகள் நல்லா இருக்காங்கிறதான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஏன்னா அந்த பொருத்தங்கள் அப்படிங்கிறத விட அந்த ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், ரெண்டாம் இடம் எங்கிட்டாவது கெட்டு போய் அந்த தசாபுத்திகள் இடையில வருதா அப்படி இருந்ததுன்னா நம்ம அந்த ஜாதகங்களை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அது மாதிரி வந்து ஏழுக்குரியவன் எட்டில் இருந்தாலும் ஆறுக்குரியவன் ஏழில் இருந்தாலும் ஏழுக்குரியவன் ஆறில் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது நான் நிறையா ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஏன்னா நான் பொருத்தம் திருமண பொருத்தம் பார்க்குறப்ப இந்த விஷயங்களே அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், கொடுப்பேன், கொடுத்துருக்கேன். இது மாதிரி இருந்து இப்போ நல்லா இருக்காங்க எல்லாரும். அதனால் இந்த ரெண்டாம் இடம் கெட்டு போகாமல் கெடுதல் இல்லாமல் இருந்தாவே அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். வெளியில் அவங்க எவ்வளோ பணத்துக்கு கஷ்டப்பட்டால் கூட அங்கே உள்ளே போனதும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் அந்த குடும்பத்தில் இருக்கும். அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா, நான் நிறைய ஜாதகங்களே ஒரு பணக்கார வீட்டில் கூட பணம் இருக்குது, கார் இருக்குது, ஆனால் குடும்பத்துக்குள்ளே உள்ளே போகிறப்ப அவங்களுக்குள்ள ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துருக்குறாங்க, அவங்கள்ட்ட ஒரு சந்தோஷம் கிடையாது. அதனால தான் இந்த ரெண்டாம் இடம் எதுக்கு அதிகமாக நம்ம பார்க்குறோம்னா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கனாலும் மெயினாக வந்து இதை எப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்குறப்ப அவசியம் இந்த விஷயங்களை கவனித்து பார்த்தோம்னாவே பாதி விஷயங்களை நம்ம சரி பண்ணிடலாம். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் இல்லை திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலும் ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் பொ எல்லாத்தையும் நான் கணிச்சிட்டு பொருத்தமும் பார்த்து உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருவேன். இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுவேன். ஏதாவது நீங்கள் கிளாரிஃபை பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி ஃபேஸ் விட்டு எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.